பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். கடந்த பதிவில் திருக்குறளில் தொழில் என்கின்ற வார்த்தையை கொண்டு வள்ளுவ பெருந்தகை அவர் அதிகாரங்களில் சொல்லிய செய்தியை பார்த்து கொண்டு வந்தோம். இன்றும் அதனுடைய தொடர்ச்சியை பார்க்க இருக்கிறோம். இன்று ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒற்றாடல். அந்த அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் என்று சொன்ன அவர்தாம் அடுத்த குறளில் எல்லாருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் என்று குறிப்பிடுகிறார். ஒரு நாட்டிலே பல வகையான மக்கள்கள் வாழ் மக்கள் வாழ்வார்கள். அதிலே சிறு சிறு குழுக்கள் கூட இருக்கக்கூடும். வெளிநாட்டினரும் நம்முடைய நாட்டிற்குள் வந்து ஊடுருவி ஏதேனும் ஒரு செயல் செய்யக்கூடும். எல்லா விடயத்தையும் அரசனான அரச மன்னரானவர் அதனை ஒற்றர்களை கொண்டு விரைந்து அறிதல், வல்லறிதல் என்று இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். விரைந்து அறிதல், அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். இன்றும் நம்முடைய காவல்துறையிலே நீங்கள் பார்த்தால் அந்த உடுப்பு, அந்த காவி உடை அணியாமல் வெள்ளை நிறம் அணிந்த ஒரு அமைப்பினர் இருப்பார்கள். ரகசிய போலீஸ் காவல்துறையினர் என்று சொல்வார்கள். அவர்களும் நம் மக்களோடு மக்களாக இருந்து நம் என்ன நிகழ்கிறது என்கின்ற செய்தியை மேல்மட்ட அதிகாரிக்கு தெரிவிப்பது இன்றும் வழக்கத்தில் இருக்கிறது. ஒன்றே ஒன்று, அவர் உடைய தலையை வெட்டிய அந்த முடியை பார்த்துதான் இவர் போலீஸ் அதிகாரியாக இருக்க முடியும் என்று நாம் உணரலாமே தவிர மற்றபடி அவர் நம்மை போலவே இருப்பார். அடுத்த அதிகாரம் சொல்வன்மை. சொல்வன்மை என்கின்ற அதிகாரத்தில் நான் நலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்தூவும் அன்று என்று வள்ளுவர் அந்த அதிகாரத்தை துவக்குகிறார். பத்து இடங்களிலே உடைமை என்று சொன்ன வள்ளுவ பெருந்தகை சில குறள்களிலே அந்த அதிகாரத்திலே உள்ள குறளை உடைமை என்று சொல்கிறார். இங்கே நான் நலம் என்னும் நலன் உடைமை, அந்த உடைமையானது வேறு எந்த நலத்திலும் சேர்ந்ததல்ல, அது ஒரு தனி சிறப்புடையது என்று சொன்ன அதே வள்ளுவ பெருந்தகை எட்டாவது குறளிலே சொல்லுகிறார், விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்து இனிது சொல்லுதல் வல்லார் பெறின் என்று குறிப்பிடுகிறார். ஒரு மனிதன் இனிமையாகவும் விரைவாகவும் தன்னுடைய கருத்தை கோர்த்து சொல்ல வல்லவனாக இருப்பான் என்றால் இந்த உலகம் அவனுடைய ஏவலை கேட்டு நடக்கும் என்று சொல்கிறார்கள். இதற்கு நம்முடைய காலத்திலே வாழ்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள், ஹிட்லர், ஆப்ரஹாம் லிங்கன், பண்டித நேரு அவர்கள், இப்படிப்பட்டவர்களை நாம் உவமையாக எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கடுத்தது பேதமை என்கின்ற அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை பேதமை என்பது யாதெனில் ஏதம் கொண்டு ஊதியம் போக விடல் என்று சொல்கிறார். பேதமை என்று சொல்லப்படுகின்றது நன்மையானதை நாடாமல் அதனை விட்டுவிட்டு கெடுதியானதை கை கொள்வது பேதமை என்று சொல்கிறார். இந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறளிலே பேசுகிறார். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் என்று சொல்கிறார். இந்த பேதை அறிவிலிகள் என்ன செய்வார்கள் என்றால் நாணத்தக்கவை குறித்து நாண மாட்டார்கள், நாண தகாதவற்றை கண்டு நாணுவார்கள், நாண வேண்டியதைக் கண்டு நாண மாட்டார்கள், நன்மை ஒன்றையும் விரும்ப மாட்டார்கள். நாணாமை நாடாமை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்தது உழவு என்கின்ற அதிகாரத்தில் மிக முக்கியமான விடயத்தை சொல்லுகிறார். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தொழில். இந்த அதிகாரத்தில் அவர் தொழில் என்ற வார்த்தையை பயன்படுத்தாவிட்டாலும் உழவை ஒரு தொழிலாகவே வள்ளுவ பெருந்தகை கொள்கிறார். அது உலகத்திலே பல தொழில்கள் செய்து வாழ்ந்தாலும் கூட உழவு தொழில்தான் சிறந்தது, தலைமையானது என்று குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே அந்த தொழிலுடைய நுட்பத்தை எவ்வாறு சொல்கிறார் என்றால், உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை என்று ஒரு குறளிலே சொல்லுகிறார். நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் துறவியாகிவிட்டேன், பற்றுக்களை எல்லாம் விட்டு பரம பதத்தை நோக்கி செல்கிறேன் என்கின்ற ஞானியாக இருந்தாலும் கூட இந்த உழவர்கள் தொழில் செய்யாமல் கை மடங்கி இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு வாழ்வு இல்லை. அதில் ஆதலினாலே உழவு தொழில் செய்கின்றவரை உயர்ந்தவர், துறவிகளை காட்டிலும் உழவர் உயர்ந்தவர் என்று குறிப்பிடுவதை நாம் உற்று நோக்கத்தக்கது. இதே அதிகாரத்தில் அந்த இல்லற வாழ்க்கையோடு வள்ளுவ பெருந்தகை ஒரு குறளை அமைத்திருப்பது சிந்திக்கத்தக்கதாகும். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும் என்கிறார். ஒரு குடும்பத்திலே இருக்கின்ற தலைவன் தன் குடும்பத்திலே இருக்கக்கூடிய தலைவிக்கு வேண்டிய அளவு தேவையான நன்மைகளை செய்யாமல் பாராமுகமாக இருந்தால் அந்த தலைவி தலைவனோடு பிணங்கி விடுவாள். இது உலக இயல்பு. அதுபோல ஒரு உழவன் தன்னுடைய நிலத்திற்கு அன்றாட சென்று எந்த இடத்திற்கு நீர் பாய்ச்ச வேண்டும், எந்த பயிருக்கு உரமிட வேண்டும், எது தேவை என்று சுற்றி பார்க்காமல் வாளாக இருப்பானே என்றால் அந்த நிலம் அந்த உழவனோடு ஊடிவிடும். அப்படி என்றால் விளைவு தராமல் போய்விடும். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும் என்று சொல்லுகிறார். சரி, காமத்துப்பாலிலும் ஒரு தொழிலை பற்றி வள்ளுவ பெருந்தகை பேசுவது நமக்கு ஒரு வியப்பாக இருக்கும். நூத்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் நிறை அழிதல் என்கின்ற அதிகாரம். இந்த அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை காமம் காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு முன்னால் காமம் என்பது ஒரு கதவு நிறை, அதனை தாழ்பால் பொருந்திய கதவை காமமாகிய கோடரி உடைத்து விடுகிறது என்று குறிப்பிடுகிறார். அது உருவக அணியைச் சேர்ந்த குறள் முதல் குறள். அடுத்த குறளிலேதான் காமம் என ஒன்று கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில் என்று குறிப்பிடுகிறார். காமம் ஒரு விருப்பம் என்பது ஒரு கண்ணோட்டம் இல்லாதது. அது என்னை நல் இரவிலும் ஏவல் கொண்டு என்னை ஆள்கிறது என்று தொழிலை குறித்து பேசி நிறைவு செய்கிறார். இதுவா இது போன பதிவிலும் இந்த பதிவிலும் வள்ளுவ பெருந்தகை திருக்குறளிலே தொழிலை குறித்து எப்படியெல்லாம் அமைத்திருக்கிறார் என்கின்ற செய்தியை பார்த்தோம். அடுத்த பதிவில் வேறு ஒரு பொருளை வைத்து முக்கியமான சிறப்பான ஒன்றை குறித்து நாம் சிந்திக்கலாம். இது போன்ற கருத்துக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு பிறருக்கும் பகிர்ந்து தருமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.